அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பொதுநலம் கலந்த சுயநலம். எண்ணம் முழுதும் எளிதானால் வண்ணக் கனவும் நிறைவேறும். எண்ணம் முழுதும் எளிதானால் வண்ணக் கனவும் நிறைவேறும். சொல்லும் செயலும் ஒன்றானால் செல்லும் உந்தன் செயல் அனைத்தும். நினைத்ததை முடிக்க எண்ணமிடு, நெஞ்சம் நினைப்பதை வண்ணமிடு. நினைத்ததை முடிக்க எண்ணமிடு, நெஞ்சம் நினைப்பதை வண்ணமிடு. விரும்பிச் செய்யும் காரியங்கள் கரும்பாய் இனிக்கப் பாடுபடு. விரும்பிய அனைத்தும் செய்வதற்கு விதிப்பயன் என்று எண்ணாதே. விரும்பிய அனைத்தும் செய்வதற்கு விதிப்பயன் என்று எண்ணாதே. விரும்பும் அனைத்தும் எளிதின்றி விருப்பம் கொண்டால் ஆகாதே. விரும்பும் அனைத்தும் எளிதானால் விருப்பம் போல நிறைவேறும். விரும்பும் அனைத்தும் எளிதானால் விருப்பம் போல நிறைவேறும். இரும்பாய் இருப்பினும் எளிதாகும், கரும்பாய் இனிக்கும் எப்போதும். பொதுநலம் கலந்த சுயநலம் ஆயினும் பொதுநலம் கலந்த சுயநலம் ஆயினும் புவிக்கு நல்லது நடக்குதென்றால் விண்ணவன் அவனும் உடனிருப்பான், மென்னகை புரிந்து அருள் தருவான். வாழ்க்கை பாதையும் அதுபோன்றே கரடு முரடாய் இருந்திடலாம். வாழ்க்கை பாதையும் அதுபோன்றே கரடு முரடாய் இருந்திடலாம். கல்லும் முள்ளும் குத்திடலாம், கவலை கொள்ளா கடந்துவிடு. காலமும் நேரமும் கை கொடுக்கும், காலமும் நேரமும் கை கொடுக்கும். ஞாலம் வாழ்ந்திட பிடித்திருக்கும், நெஞ்சம் நிமிர்த்தி வாழ்ந்திடலாம், நேசக்கரத்தை நீட்டிடலாம். எண்ணம் முழுதும் எளிதானால் வண்ணக் கனவும் நிறைவேறும். சொல்லும் செயலும் ஒன்றானால் செல்லும் உந்தன் செயலனைத்தும். நினைத்ததை முடிக்க எண்ணமிடு, நெஞ்சம் நினைப்பதை வண்ணமிடு. விரும்பிச் செய்யும் காரியங்கள் கரும்பாய் இனிக்கப் பாடுபடு. விரும்பிய அனைத்தும் செய்வதற்கு விதிப்பயன் என்று எண்ணாதே. விரும்பும் அனைத்தும் எளிதின்றி விருப்பம் கொண்டால் ஆகாதே. விரும்பும் அனைத்தும் எளிதானால் விருப்பம் போல நிறைவேறும். இரும்பாய் இருப்பினும் எளிதாகும், கரும்பாய் இனிக்கும் எப்போதும். பொதுநலம் கலந்த சுயநலம் ஆயினும் புவிக்கு நல்லது நடக்குதென்றால் விண்ணவன் அவனும் உடனிருப்பான், மென்னகை புரிந்து அருள் தருவான். வாழ்க்கை பாதையும் அதுபோன்றே கரடு முரடாய் இருந்திடலாம்.
கல்லும் முள்ளும் குத்திடலாம், கவலை கொள்ளா கடந்து விடு. காலமும் நேரமும் கை கொடுக்கும், ஞாலம் வாழ்ந்திட பிடித்திருக்கும். காலமும் நேரமும் கை கொடுக்கும், ஞாலம் வாழ்ந்திட பிடித்திருக்கும். நெஞ்சம் நிமிர்த்தி வாழ்ந்திடலாம், நேசக்கரத்தை நீட்டிடலாம். நெஞ்சம் நிமிர்த்தி வாழ்ந்திடலாம், நேசக்கரத்தை நீட்டிடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.